விடுங்க, என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல. என்ன எங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
எஜமா, இவரும் சங்கு ஊதுனாரு, இவர் என்ன பண்றது?
அட பாவி மனுஷா.
ஈஸ்வரா ஈஸ்வரா ஈஸ்வரா, இன்னைக்கு நாள் ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு. ஒரே நாள்ல ரெண்டு கால் கிடைக்க போகுது. நீங்க சங்க ஊதுனீங்களா?
சங்க ஊதுனியான்னு கேட்டா ஊதுன, நல்லா ஊதுன, பிரமாதமா ஊதுன. ஏன் சங்க ஊதுனது கூட குற்றமா என்ன? டேய் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஆமா நீங்க உக்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இவரோட அம்மா இந்த போட்டியில எனக்கு சவால் விட்டுருக்காங்க, அதனாலதான் இவங்க இங்க வந்திருக்காங்க.